ஹலோ, உங்க நாலு பேருக்கு வணக்கம்.
ஒரு பாட்டு முடிச்சோன்னு
பெட்டிக்கிறாப்பா வணக்கம்ப்பா.
மாமா செல்லக்குட்டி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
அடி ஆத்தி எவ்வளவு நாளைக்கு பார்த்து நாங்க ஒரு பக்கம் சீர்காழி சிதம்பரம் மாயவரம் பெண்ணாட கிட்ட ராமநாடு
எங்கிட்டு தான் போறீங்க நீங்க? அப்படி போறீங்களா? நாங்க வந்து இங்கே கூட ஆடிட்டு இன்னைக்கு தான் அதுவும் நாங்க வந்திருக்கோம்.
விட மாட்டேங்கிறாங்களே. ஏடு
உங்களையா? அது சரி. மிருதங்கர அண்ணே, அண்ணே கொஞ்சம் நல்லா ஏத்தி வைங்கண்ணே. ஹலோ, மைக்க சொன்னங்க நீங்க.
சாந்தி நம்ம
என்னது மிருதங்கர அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆளோடுங்கிறாப்பா மொட்டாப்பா, என்னப்பா மொட்டாப்பா சொல்லாம கொள்ளாம போய் மொட்டை போட்டு வந்துட்டியே, என்னது அசிங்கமா இருக்கு.
டை முட்டை
அப்புறம் நல்லா ஏதாவது சொல்லிவிடுவேன். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா? மண்டையில ஏதாவது மாட்டுங்க, மொட்டை டீன்னு கிடக்கு. தாளகாரப்பா வணக்கம், மைக் செட்டுக்காரனே வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஏன் மூஞ்சிய உருன்னு வச்சுக்கிறீ, என்னாச்சு? அட சிரிங்கனே, பொம்பளை பிள்ளைய வந்தா சிரிக்கணும். உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்களும் நல்லா இருந்தா நாங்களாம் நல்லா இருக்கோம். ட்ரிபிள் கே அப்பா வணக்கப்பா, நல்லா இருக்கீங்களா? ஆரம்பிச்சிடலாம். ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா எழுந்த பாயினே
ஏறி ஏறி இறங்காங்க இழந்த பானை தொப்புதானா
ஏறி நல்லா உள்பட்டுமா மாமா பொண்ண நல்லா பறிக்கட்டும்.
ஏறி நல்லா உள்பட்டுமா உன்ன நானும் பறிக்கட்டுமா?
நானே தானே தன்னானே தன்னானே தானே.
என்ன விழுந்துடாம என்ன பண்ற?
இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அவங்க சாமான தொட்டு கும்பிட்டல, அதையும் தொட்டு கும்பிடலான்னு போனேன்.
சரி,
நடுவுல ஏதோ
உங்க மானத்தை காப்பாத்துறது தொட்டு தப்பு இல்ல. நீ பாட்டுல தொங்கிட்டு கிடக்குறீ, விழுந்துடாம.
அதான் அந்த பக்கம் போய் கும்பிடலான்னு பார்த்தா நடுவுல ஏதோ பள்ளமா இருக்கு. ஏறி நன்னாங்க ஒன்னு நினைச்சேன் ஒரு வேஷம் மாமா என்ன உன்னை நினைச்சு ஒரு வேறு மாமா, என்ன தேய்ச்சி தலைமொழி பெஞ்சிலேயே கூடிடுதே மாமா.
நெஞ்சிலேயே கூடினே
மாமா பெரியமானோ கூடலை தானே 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 தானே. ஜன்னலே தான் திறந்து வச்சி மாமா ஜம்பனே, ஜன்னலே தான் திறந்து வச்சி மாமா ஜம்பனே. நல்ல பாம்பு கோபப்பட்டு மாமா நான் வரேனே. ஒரு பாட்டு முடிஞ்சு அடுத்த பாட்டு போகலாம்.
இரு.
ஏன் மூஞ்சி அப்படி போகுது?
ஆமா, எப்படி எப்படி எப்படி?
மச்சான பாருடி மச்சமுள்ளாலடி, மச்சான பாருடி மச்சமுள்ளாலடி. ஆளு ரொம்ப ஆழம், ஆளு ரொம்ப நீளம், ஒத்தனையும் வெட்டணும் வாங்கடி ஒத்தனை.
ஏய் வைக்கணும் வாங்கடி.
மச்சான பாருடி மச்சமுள்ளாலடி. ஆளே பாரு நல்லா இவரு மீச. ஏங்க நிறுத்துங்க. ஓரளவு இழுத்து போடலாம். ஓரளவு ரொம்ப இழுத்தேன்னா கொஞ்சம் மண்டை பொளந்துருவேன். ஆளே பாரு நல்லா இவரு மீச பச்சை பிள்ளை.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிப்பட்டு குத்தா முத்தா போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
என்னத்த பாப்பா என்னத்த
காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லிவிட்டு கட்டா மட்டா போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
பாப்பா என்னது?
மண்டையை பொளந்துருவேன். என்னங்க சொன்னீங்க?
கருப்பு ராசாவே கருப்பு
என்ன வேற ஏதாவது சொன்னாரே? மண்டையை பொளந்துருவேன். என்னையா சொன்ன நீ?
ஏற்கனவே புலந்தாண்டா.
அப்ப மாதிரியே பேசுற, அப்ப மாதிரி பேசு. முகரையும் மூஞ்சிகளையும் இந்த கமிட்டி மெம்பரா வேற.
இவரா?
மாற்று மாற்று சொல்லிப்பட்டு மாட்டா மாட்டா போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
அது என்னத்த பாப்பா என்னத்த?
ஏய் மண்டையில பொளந்துருவேன். எந்திரியா. ஏய், ஆட்டோ வீட்டுக்காரு சாமான தூக்கிட்டு வீட்டுக்கு போயா. ஏய்யா நீ எதிர்ப்பீங்க?
நான் எங்கேம்மா எந்திரிக்கிறேன்?
ஆனா உங்களுக்கு எந்திரிச்சு எந்திரிக்காதா?
எப்ப நீ தான் சொல்ற, நான் பார்த்தேன்.
ஏங்க என்னது?
இப்ப பாரு என் பங்காளியில. ஏய் தம்பி, நான் எந்திரிச்சேன்.
ஏய் வேற எங்கடா பாத்துட்டு இருக்கியல்ல? அவரை பாருங்கடா.
இல்ல இல்ல இல்ல, அவன் உன்னைய பார்த்துட்டு இருந்தனால தெரியல.
ஏய் என்ன பாக்காது, இப்ப அவரை பாருங்க. ஏய் சரியா, நீங்க எந்திரிச்சு ஏங்க
இல்லம்மா, நீ மறுபடியும் ஆடு.
எந்திரிக்கலாம். நான் சூட்டான மோதிரம் தீராத சொல்லிவிடுவேன். இப்ப என்னையா எந்திரிச்சா?
அங்கே தம்பியில கேளு.
ஏய் இங்க நீங்க எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கடா. ஏய் இருங்கடா. ஐயோ நாடகமே உங்களால தான் இருக்கு.
உட்காரு.
எந்திரிக்கலாம்.
ஏங்க நீங்க எந்திரிச்சீங்க.
இப்ப நல்லா பாரு, நானும் பாக்குறேன். எங்க வா.
நான் குதிக்கவே இல்லை, நீ ஏன் எந்திரிக்கிற? நான் குதிக்கவே இல்லை. ஏங்க எந்திரிக்கிறீங்க?
நான் எந்திரிக்கலடா.
அவன் அப்பா எந்திரிச்சாரா இல்லையா? எந்திரிச்சாரு தானே? எந்திரிச்சாரா இல்லையாடா? எதுக்கு எந்திரிச்சா?
அத சொல்றியாடா?
ஆ
நீ ஆடும்போது இங்க இப்படி காலை தூக்குறியல்ல, எனக்கு அப்பா அம்மா யாபகம் சேரெல்லாம் தூக்குது.
சரி, வரைக்குமா?
களவாடி பையன்.
ஓ இப்ப இல்லைங்கிறீங்களா?
நான் சூடான
மூகினி
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பத்தாப்பு சுந்தரத்தி கல்யாணம் வந்தாளா?
மத்தார பார்த்து
ஆத்தி அசந்து போயிருந்தாளா?
சித்தாரை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு யார் யா நீ? ஏன் அப்படி தலைவாணி
அது என்ன வியாபாரம்?
அம்மா தலாணி வியாபாரம் பாக்குறேன்.
என்ன ஒரு தலைவாணி வச்சுக்கிட்டு வியாபாரம் பாக்குறேங்கிறிய?
எல்லா தலாணியும் வித்து போச்சு.
இது ஒண்ணே ஒண்ணு இருக்கு.
ஒரே ஒரு தலாணியா இருக்கு.
அது யாருக்கு?
நீங்க வச்சு படுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படித்தான் இருக்கும்.
என்ன ஆகும்? நல்ல தூக்கம் வரும்.
தூக்க சொக்கு.
அது ஏன்
எங்க வைக்கிறது?
இதுல வைக்கிறது, தலையில வைக்கிறது.
ஏங்க ஏன்ட்டு தலைவாணி எடுத்துட்டு வந்து யார்கிட்ட விற்கிறியா? யார் எவ்வளவு நீ?
அடி மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். ஆவாது நீ போட்டு கொண்டு ஏனா ஆடுறேன். ஆத்தே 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 காத்தே அதிமாத காத்தே நம்பர் பார்த்து நீ பண்ணும் போது ஒத்துக்கிட்டு இன்னும் நல்ல போக்கிரிக்கு போக்கிரி ராதா, நான் தாமா அறிவு ராதா. என்னைக்கு நீதான் அம்மா எனக்கு பொண்டாட்டி, என்னைக்கு நீதான் அம்மா எனக்கு பொண்டாட்டி. எனக்கும் நீதான் எனக்கு பொண்டாட்டி, எனக்கும் நீதான் அம்மா எனக்கு பொண்டாட்டி. பாட்டுக்கு ஒரு பாட்டு பாடிட்டேன், பக்கம் வந்தா கட்டி போடிட்டேன், விட்டு போக ஆம்பளை விட்டு போக ஆம்பளை.
லா, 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 லா.
என்னம்மா ரொம்ப அழுப்புற இல்ல ரொம்ப பசப்புற?
யார் யா நீ? ஆமா, என்னை தொட்டா பிடிக்காதுங்க.
எனக்கு தெரியுமா, இந்த பிள்ளைய தொட்டா பிடிக்காது, போட்டு வளர்ப்பினாத்தையும்.
என்னது? அடச்சை கருமம் முடிச்சதே.
அட ஏய் மரியாதை பேசி நீட்டி பேசு.
என்ன மரியாதை பேச முடியாது. உனக்கு என்ன மரியாதை?
ஏ என்னமோ ஓர பேசிக்கிட்டு இருக்க.
பேசுவேன், ஆளுவேன்.
நீங்க பெரிய ஆளா? நெஞ்சில கை வச்சு.